Hello everyone, welcome back to Anita's Art Corner. இந்த வீடியோவில் ஒரு சிம்பிளான ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் எடுத்திருக்கேன். இந்த மூணு ஃப்ளவரும் நாலு பெட்டல் உள்ள ஃப்ளார்ஸ். இதை வந்து எப்படி பெயிண்ட் பண்ணலான்னு பார்ப்போம். இந்த ப்ரௌன் கார்பனை வச்சு ட்ரேசிங் பேட்டர்னை வந்து மேலே வச்சு கீழே ப்ரௌன் கார்பனை வச்சு அப்படியே நம்ம ட்ரேஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு ட்ரேஸ் பண்ண தெரியலனா நெக்ஸ்ட்டு நான் ஒரு வீடியோவில் சொல்லித்தரேன். இப்போது இதுக்கு வேணுங்கிற colours yellow, pink and blue எடுத்திருக்கேன். ரெண்டுமே நான் யூஸ் பண்ணுறேன். ஃபெவிக்ரில் கலர்ஸும் யூஸ் பண்ணுறேன், கேமல் கலர்ஸும் யூஸ் பண்ணுறேன். இது வந்து டீல் ப்ளூ நான் இப்போ காட்டுறது. இந்த ப்ளூ பிங்க்கில் கொஞ்சமாக நான் ஒயிட் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். எப்பயுமே பெயிண்ட் பண்ணுறப்ப கையில் கட்டாயம் ஒரு வேஸ்ட் கிளாத் வச்சுக்கிடணும். இப்போ நம்ம பெயிண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பேலட்டில் இருக்க எல்லோ கலர் எடுத்திருக்கேன். இந்த ஒரு ஃப்ளவரை வந்து நம்ம எல்லோ வச்சு பெயிண்ட் பண்ண போகிறோம். ரவுண்ட் ப்ரஷ் நம்பர் எயிட் எடுத்திருக்கேன். நீங்கள் சிக்ஸ் நம்பர் எதுனாலும் எடுத்துக்கிடலாம். ஒவ்வொரு பெட்டலையும் ஃபஸ்ட்டு அவுட்லைன் பண்ணிக்கோங்க. அவுட்லைன் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணிங்கன்னா வெளியில் பெயிண்ட் போகாமல் இருக்கும். உங்களுக்கு இன்பிட்வீன் வந்து ப்ரெஷ்ஷை வந்து தண்ணியில் எதுவுமே டிப் பண்ணாதீங்க. இப்போ நான் பெயிண்ட் பண்ணுற கன்சிஸ்டன்சி வந்து அந்த திக்னஸ் கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு போடுறப்பயே தெரியும். ரொம்ப தண்ணி கலந்துட்டிங்கன்னா ஃப்ளோயியாக வெளியில் பெட்டல்ஸ் எல்லாம் விட்டு வெளியில் போயிடும். அதனால் நம்ம அப்படியே பாட்டிலேருந்து எடுத்துருக்கதை அப்படியே ஃப்ரெஷ் பெயிண்ட்டாக அப்படியே யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இன்கேஸ் ரொம்ப ட்ரையாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ட்ராப் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த பாட்டிலை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா யூஸ் பண்ணுங்கள். இப்போ எல்லா பெட்டலையும் இதே மாதிரி பெயிண்ட் பண்ணிடணும். இப்போ பெயிண்ட் பண்ணுறப்ப எந்த டைரெக்ஷனில் நம்ம பெயிண்ட் பண்ணுறோமோ அதே டைரெக்ஷனில் கொண்டு போயிட்டே இருக்கணும். இப்போ நான் வெளியில் அவுட்லைன் பண்ணிவிட்டு வெளியிலேருந்து டுவர்ட்ஸ் the centre கொண்டு வரேன். ஒரே ஸ்ட்ரோக்காக அப்படியே கொண்டு வரணும், மாற்றி மாற்றி கொண்டு வரக்கூடாது. அப்போ தான் அந்த பெட்டலோட ஷேப் வந்து நமக்கு இன்டாக்டாக அப்படியே இருக்கும். வேறு வேறு டைரெக்ஷனில் நம்ம ஸ்ட்ரோக்ஸ் போட்டோம்னா நம்மளுக்கு சில நேரம் வந்து ட்ரை ஆன பிறகு கோடு கோடாக வேறு மாதிரி தெரியும். அதனால் வெளியிலேருந்து பெட்டலில் கொண்டு வந்திங்கன்னா வெளியிலேருந்து கொண்டு போகணும். ஃப்ரம் சென்டர்லேருந்து தொடங்குனீங்கன்னா சென்டர்லேருந்து வெளியில் கொண்டு போய் அப்படியே போடணும். இப்போ இந்த எல்லோ கலரு நம்ம போட்டு முடிச்சாச்சு. இது கொஞ்ச நேரம் ட்ரை ஆகட்டும். ஃபாஸ்ட்டாக வந்து ஃபேப்ரிக் கலர் வந்து ட்ரை ஆயிரும். ரொம்ப டைம்லாம் எடுக்காது, ஃபியூ மினிட்ஸ்லேயே அது ட்ரை ஆயிரும். ஒவ்வொரு பெயிண்ட்டையும் யூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கலர் நீங்கள் மாற்றுறப்ப கட்டாயம் வாஷ் பண்ணி துணியில் நல்லா தொடச்சிட்டு தான் அப்புறமா நெக்ஸ்ட் கலரில் ப்ரெஷ்ஷை விடணும் நீங்கள். அப்படி இல்லைன்னா கலர்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆயிரும். இப்போ ப்ளூவில் வந்து நான் கொஞ்சமாக ஒயிட் கலந்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லைட்டர் ஷேட் ஆஃப் ப்ளூ கொண்டு வந்திருக்கேன்.
இப்போ அதே மாதிரி எல்லா பெட்டல்ஸையும் நம்ம அவுட்லைன் பண்ணிவிட்டு பெயிண்ட் பண்ணிக்கிடணும். இப்போ சொல்லித்தர நான் எல்லா மெத்தடுமே வெறும் பிளெயின் ஃபில்லிங் தான். நான் வந்து இன்னும் ஷேடிங்க்கே வரலை. ஷேடிங் வந்து நெக்ஸ்ட்டு நான் சொல்லித்தரேன். இப்போ வந்து ஜஸ்ட்டு நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு நீட்டாக எப்படி ஒவ்வொரு பெட்டலையும் கம்ப்ளீட் பண்ணுறதுன்றதுக்காக இந்த டிப்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ இந்த ஃப்ளவரையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பிங்க்கு பெயிண்ட் பண்ணுறப்ப இதே மாதிரி பிங்க்கில் கொஞ்சோண்டு நான் ஒயிட் வச்சுருக்கேன். நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா டைரெக்டாக அப்படியே பிங்க் கலரே யூஸ் பண்ணிக்கிடலாம். திருப்பி நான் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு தான் அடுத்த கலரில் நான் ப்ரெஷ்ஷை விடுறேன். இப்போ அதுலேயும் கொஞ்சம் ஒயிட் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே மாதிரி ஃபில் பண்ணிடணும். ஹோல் ஃப்ளவரையும் ஃபில் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு லீஃப் ஷேட் பண்ண போகிறோம். லீஃப் ஷேட் பண்ணுறதுக்கு any shade of green use பண்ணலாம். நான் இப்போ வந்து சாப் க்ரீன் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் லைட்டர் ஷேட் ஆஃப் க்ரீன் கூட யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு லீஃப் டார்க்கர் ஷேட், நெக்ஸ்ட்டு இருக்கிறது லைட்டர் ஷேட், அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ நான் பெரிய லீவ்ஸுக்கெல்லாம் டார்க்கர் ஷேட் யூஸ் பண்ணிவிட்டு ஒன்று ரெண்டு சின்ன லீவ்ஸு சைடில் இருக்கிறதுக்கு மட்டும் lighter shade of green use பண்ண போகிறேன். இந்த பெட்டல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ண மாதிரியே அவுட்லைன் பண்ணிவிட்டு க்ரீனை அப்படியே ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. இதே மாதிரி எல்லா லீவ்ஸையும் பெயிண்ட் பண்ணிடுங்க.
நெக்ஸ்ட்டு லீவ்ஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அந்த தின்னாக வர பிரான்ச்சஸ்க்கெல்லாம் தின்னாக நம்ம ஸ்ட்ரோக் கொடுக்கணும். அதுக்காக நான் ப்ரஷ் நம்பர் ஒன் எடுத்திருக்கேன். நம்ம லீவ்ஸுக்குள்ளே போடுற வெயின்ஸ் அந்த மாதிரிலாம் தின்னாக இருக்கணும். அதுக்காக ப்ரஷ் நம்பர் ஒன் வச்சு பெயிண்ட் பண்ணணும். இப்போ லெமன் எல்லோ வச்சு உள்ளே இருக்க வெயின்ஸ் எல்லாம் நான் லெமன் எல்லோ வச்சு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து கார்னர்ஸ் எல்லாம் கொஞ்சமாக ஹைலைட் பண்ணுறேன். லெமன் எல்லோ யூஸ் பண்ணலாம், இல்லாட்டி கோல்டன் எல்லோ எந்த கலர்னாலும் யூஸ் பண்ணலாம். எல்லா லீவ்ஸும் இதே மாதிரி போட்டுடணும். ஒயிட் கூட வச்சு நீங்கள் பெயிண்ட் பண்ணலாம். நம்ம இந்த லீவ்ஸ் எல்லாம் எதுவும் ஷேடிங் எதுவுமே பண்ணலை, ரெண்டு கலர்ஸ் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணாதனால நான் வெயின்ஸை பெயிண்ட் பண்ணிவிட்டு சைடில் கொஞ்சம் அந்த லீஃபோட கார்னர்ஸை மட்டும் அதே எல்லோ வச்சு ஹைலைட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா அது ரொம்ப பிளெயினாக தெரியும். அதனால கொஞ்சமாக நான் எல்லோ இல்லாட்டி ஒயிட்டை வச்சு நம்ம ஹைலைட் பண்ணிக்கிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் நம்ம அவுட்லைன் பண்ண போகிறோம். அதுக்கு அதே ரவுண்ட் ப்ரஷ் நம்பர் ஒன் வச்சு வேர்ட்டிக்கலாக நம்ம கொஞ்சம் ஹேண்டை வந்து ரொம்ப சைடாக வைக்காமல் கொஞ்சம் வேர்ட்டிக்கலாக வச்சு அந்த டிப் ஆஃப் the brush வந்து பாயிண்டடாக இருக்க மாதிரி பார்த்துக்கிடணும். அப்போனா தான் அந்த லைன் வந்து தின்னாக விழுகும் நமக்கு. சென்டரில் இருக்க அந்த போலன் பார்ட்டு அதெல்லாம் பிளாக்கில் நான் ஃபில் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஃபியூ ஸ்ட்ரோக்ஸ் கொடுக்குறோம். நமக்கு கொஞ்சம் அதில் வந்து ஒரு ஷேப், அந்த ஃப்ளவரோட ஷேப் காட்டுறதுக்காக கொஞ்சம் நம்ம உள்ளுக்குள்ளேருந்து ஃபியூ ஸ்ட்ரோக்ஸ் கொடுக்கணும்.
நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறதுக்கு மூணு ஃப்ளவர் இந்த மாதிரிலாம் எடுக்காமல் சிம்பிளாக ஒரு பெரிய ஒரு ஏதாவது ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் எடுத்துகிட்டு நாலு பெட்டல் இல்லாட்டி அஞ்சு பெட்டல் மேக்ஸிமம் இருக்க மாதிரி ரொம்ப ஃபோல்டடாக அந்த மாதிரி இல்லாமல் ப்ளெயினாக எடுத்துகிட்டு இதே மாதிரி ஃபில் பண்ணி அவுட்லைன் பண்ணி உள்ளே போலன் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு நீட்டாக கொடுக்க வருதான்னு பாருங்கள். எப்பயுமே ஒரு லேயர் ட்ரை ஆன பிறகு தான் உள்ளெல்லாம் ஸ்ட்ரோக்ஸ் கொடுக்கணும். அது வந்து சீக்கிரமாக காஞ்சிரும். பெயிண்ட் காயறதுக்கு முன்னாடி கொடுத்தோம்னா ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆகும். அதுக்காக ஒரு ஃபியூ மினிட்ஸ் விட்டுட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். நெக்ஸ்ட்டு அதே ப்ரஷ்ஷில் ஒயிட்டு நல்லா திக்காக ஒயிட் பெயிண்ட் எடுத்துகிட்டு அந்த பிளாக் கொஞ்சம் காஞ்ச பிறகு டாட் டாட்டாக வச்சு அந்த போலனை காட்டிடணும். நெக்ஸ்ட்டு நான் இந்த சின்ன சின்ன லீவ்ஸ் பெயிண்ட் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நம்பர் ஃபோர் அந்த மாதிரி ரவுண்ட் ப்ரஷ் எடுத்துகிட்டு லைட் க்ரீனை வச்சு இதெல்லாம் நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். நம்ம இந்த ஃப்ளவர்ஸ்க்கு இன் பிட்வீன் இந்த மாதிரி சின்ன சின்ன லீவ்ஸ் இல்லாட்டி பட்ஸு, ஹாஃப் ப்ளூம்டு ஃப்ளவர் அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம நல்லா ஒர்க் பண்ண மாதிரி தெரியும். அந்த பெயிண்டிங்கு ரொம்ப ப்ளெயினாக இல்லாமல் நிறையா எலிமெண்ட்ஸ் நம்ம கொஞ்சம் கொடுக்குறப்ப அது ஒரு மோர் டெக்கரேட்டிவாக அது தெரியும். இதே மாதிரி ஏதாவது ஒரு சிங்கிள் ஃப்ளவர் எடுத்து நீங்கள் பெயிண்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்கன்றது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு ஒரு சொல்யூஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thanks for வாட்சிங்.